சர்க்கரையை கண்ட்ரோல் பண்ணுங்கள், உங்கள் blood pressure control பண்ணுங்கள். நீங்கள் 100 வயசு இருப்பீங்க. 100 வயசு இருக்கணும்னா blood sugar 100, blood cholesterol 100, blood pressure 100, 100% vegetarian, 100% நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். ஹெல்மெட் போடணும், சீட் பெல்ட் போடணும், தண்ணி போடக்கூடாது, ஸ்மோக் பண்ணக்கூடாது, நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும், மாதத்துக்கு 100 கிலோமீட்டர் நடக்கணும்.
நிறைய சொல்றீங்க, அப்புறம் எதுக்குடா நான் வாழணும் அப்படின்னு சில பேர் கேட்பாங்கல்ல, எல்லாமே இல்லாம.
நீ எப்படி இருந்தாலும் சாக பிறந்தவன் தானே. நீ போகிற நீ என்ன மகாத்மா காந்தியே நேருவா? ஒரு 2 நாளைக்கு அழுவோம், அப்புறம் உங்களை மறந்துடுவோம். ஆனால் உங்கள் ஒய்ஃப் மறக்க மாட்டான், விட்டு போட்டு போயிட்டானே. உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்காகத்தான், உனக்காக இல்லை. உன்னோட வாழ்க்கை உனக்காக இல்லை. அந்த வாழ்க்கை உங்கள் அம்மாவுக்காகவும் உங்கள் அப்பாவுக்காகவும் உங்கள் ஒய்ஃபுக்காகவும் குழந்தைகளுக்காகத்தான் உன்னோட வாழ்க்கையை ஒழிய உன்னுடைய சுயநலமான வாழ்க்கையை விடு, மற்றவர்களுக்காக வாழ.